சின்ன வயசுல இருந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு போட்டு கொடுத்தா மட்டும் நல்லா இல்ல நல்லா இல்ல சொல்றாரு. ஆனா நீங்க மட்டும் தான் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
அட என்னயா நீ இவ்வளவு அருமையா போட்டிருக்காங்க, இதை போய் நல்லா இல்லைன்னு சொல்றியாம?
இப்ப டீ போட்டு குடுத்து நான் டீ குடிக்கிறத விட்டு மொத்தம் 12 வருஷம் ஆகுது.
12 வருஷம் ஆகுதா? ஏன்
பயங்கரமா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு டயர்ட்ல டீ போடுன்னு சொன்னேன். என்ன பண்ணிருக்கணும் இவா?
டீ போட்டு கொடுத்துருக்கணும்.
டீ போட்டு கொடுத்துருங்க நல்லா. இவன் என்ன போட்டு கொடுத்தா கேளு.
என்ன காய் போட்டு கொடுத்துறாங்களா என்ன? என்னம்மா என்ன போட்டு கொடுத்த?
டீ தாங்க போட்டு கொடுத்தேன்.
டீ தான் போட்டு கொடுத்துருக்கான், உனக்கு என்ன பிரச்சனை?
என்னதா பழகில டீன்னு போட்டு கொடுத்தாக்கா டீயா? அதை நான் தலைவலி குடிக்க முடியுமா?
ஓ, ரொம்ப அறிவாளி பொண்டாட்டி தான்.
இது மாதிரி நிறைய சொல்லிக்கினே போலாம். அதுல இருந்து டீ குடிக்கிறதே இல்லை இவ கையில.
நீ கவலைப்படாதம்மா, தினமும் 3 வேளை உன் கையால தான் இனிமேல் எனக்கு டீயே.
தினம் 3 வேலையா? ஏன்பா இது ஏன் வீடுப்பா?
நீங்க தான் குடிக்க மாட்டீங்க, அவரா குடிக்கட்டுமே விடுங்களேன்.
மரியாதை கெட்டு போட பாத்துக்கா. உள்ள போடி.
ஏய் என்னப்பா டக்குன்னு பொண்டாட்டி திட்டுற?
பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டிப்பா? நேர பொண்டாட்டின்ற
அவர் என்ன அப்படி தப்பா பேசிட்டாரு?
தப்பா பேசுறாரா? டேய் வெறும் பொண்டாட்டின்றாரு.
அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்களா? டேய் இங்க என்ன நடக்குதா? ஏப்பா வீட்டுக்கு போப்பா.
என்னப்பா இவ்வளவு கோபக்காரனா இருக்க? சரி வாமா, என் வீட்டுல வந்து டீ போட்டு கொடு வா.
இதோ வேற
ம்,
டேய் எங்க போற?
அவங்க வீட்டுல டீ போட.
அவங்க வீட்டுல நீ ஆண்டி டீ போட போற? அவங்க பொண்டாட்டி போடுவாங்க.
ஏம்பா எனக்கு பொண்டாட்டி இல்லப்பா, அதனால நான் உங்களை கூட்டின்னு போறேன்.
உனக்கு பொண்டாட்டில ஏன் பொண்டாட்டி கூட்டு போவ? இதான் நல்ல தெரியல பாத்துக்கோ.
நல்லா தானே இருக்காங்க. சரி உனக்கு நான் உதாரணத்தை சொல்றேன். உங்க அம்மாவை நான் வந்து எப்படி கூப்பிடுவேன்? அம்மா தானே கூப்பிடுவேன். அதே மாதிரி உன் பொண்டாட்டியை நான் எப்படி கூப்பிடணும்? பொண்டாட்டி தானே கூப்பிடணும். இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்ச நீ?
ஐயோயோ தலையே சுத்துத.
ஆமாங்க, அவர் கரெக்டா சொல்றாருங்க.
என்னத்த கரெக்டா சொல்லிட்டாரு? நீ உள்ள போறியா இல்லையா? நீ
சும்மா இப்படி இப்படி திட்டிருந்தீங்கன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவேன்.
நீ ஏம்மா சண்டை போட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போற? ஸ்ட்ரெயிட்டா என் வீட்டுக்கு வா, கதவு திறந்துதான் இருக்கும், எப்ப வேணாலும் வரலாம்.
டேய் என்ன இது? அவன் ஏன் உன் வீட்டுக்கு வரணும்?
ஏம்பா நீ வெட்டிட்டு அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு போனானா என் வீட்டுக்கு வந்தானா?
நீங்க சொல்றதாங்க கரெக்ட். எங்க அம்மா வீடு ரொம்ப தூரமா இருக்கு, நான் வேணா உங்க வீட்டுக்கு வந்துடுறேங்க.
ஆமா வா வா, இதெல்லாம் அடுக்குமா அடுக்குமா? டேய் உள்ள போடி.
ஏம்பா பொண்டாட்டி இப்படி திட்டுறியப்பா, நியாயமா இருக்கா?
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு அப்படி சொல்லு.
நீயே சொல்லிட்ட, அப்புறம் என்ன இருக்கு? ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி, ஓகேவா?
ஐயோயோ டேய் அது என் பொண்டாட்டி, நீ சொல்லும் போது உன் பொண்டாட்டின்னு சொல்லணும்.
முடிவா சொல்லுப்பா, அது உன் பொண்டாட்டியா என் பொண்டாட்டியா? குழப்பினே இருக்க நீ.
இவர் ரொம்ப சந்தேகப்படுறாரு, நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
ஏய் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அப்படி சுத்திக்கின்னு அவங்க வீட்டுக்கு போறேன்னு பாக்குறியா? இந்த கதையை எங்க வேலைக்கு ஆகாதே, மரியாதை உள்ள போ.
வா, அருமையா டீ போடுற பொண்டாட்டியா இப்படி விரட்டுறியப்பா, பச்சை குழந்தை மாதிரி இருக்குது, அது எங்க போவோம்?
அது எங்க போத்தவல்லப்பா, என் வீட்டு உள்ள போவான். நீ வீட்டுக்கு போயேன் கொஞ்சம்.
ஓ, என் வீடு உங்க வீடு பிரிச்சு பேசுறீங்களா? எனக்கு இங்க என்ன வேலை, நான் போறேன்.
திருப்பி போறேன் போறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு தான் போவேன். வேலைக்கு ஆகாது, ஒழுங்கா உள்ள போ.
ஏம்மா பிரச்சனை? நான் டெய்லி வரேன், 3 வேளை டீ மட்டும் போட்டு கொடு, உனக்கு ஓகேவா?
டெய்லி நீ ஏன் வர? நான் வேலை வெட்டி போத்தவல்ல.
எப்பா நீ வேலை வெட்டிக்கு போப்பா, நானா வேணான்ற, எனக்கு வேலை வெட்டி இல்லை, நான் வந்து குடிச்சிட்டு போறேன்.
அவர் கரெக்டா சொல்றாரு பாருங்க.
என்னத்த கரெக்டா சொல்லிட்டாரு?
இந்த பாரு, டீ இல்ல காப்பி இல்ல, என் வீட்டு வாசல்ல நீ ஏறாதடா.
அப்ப தாண்டி வரேன்.
சும்மா போற உன்ன ஒரு டீ குடிச்சிட்டு போறியான்னு கேட்டது ஏன் தப்புடா, ஏன் தப்பு?
தப்பு கரெக்ட் பேசுறதுலாம் தப்புப்பா. போட்ட டீ நல்லா இருந்தது, நீ குடிக்குமான்ற, அதனாலதான் நான் குடிச்சு போறேன்ற.
நான் டீ குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
எப்பா பீம்புக்குன்னு இப்படி பேசக்கூடாது. அவங்க டீன்னு எழுதி கொடுப்பாங்க, எப்படி குடிப்ப நீ?
உனக்கு மட்டும் பால் சக்கரை போட்டு டீ கொடுப்பாங்க, எனக்கு மட்டும் டீன்னு எதுன்னு வருவாங்களா?
அது பொண்டாட்டிக்கிட்ட கேட்கணும்.
பொண்டாட்டின்னு மொட்டை சொல்லாதுப்பா, என் பொண்டாட்டின்னு சொல்லு.
சரிப்பா, நீ சொல்ற மாதிரி சொல்ற. ஏன் பொண்டாட்டி,
அப்படி இல்லப்பா, என் பொண்டாட்டி.
அதான் ஏன் பொண்டாட்டி.
டேய், என்னால சமாளிக்க முடியல, போ டீ போட்டுன்னு வா.
ஐ, எங்க வீட்டுல டீ கேட்டாரு, இங்க வரேங்க.
என்ன டக்குன்னு போயிடுச்சு. நல்ல டீயா போட்டு எடுத்துணுவாமா.
அதெல்லாம் போட்டு வருவான், நீ கம்முன்னு.
நான் தான் குச்சி பார்த்தேன், எனக்கு தான் டேஸ்ட் தெரியும்.
ஐயோ, இப்படி தொண்டை அடிக்குதே, இவங்க கிட்ட மாற அடிச்சுக்கினேன். ஏம்பா டீ குடிச்சல, நீ போப்பா,
ஒரு நிமிஷம் இருப்பா, உனக்கு எத்தனை வர டீ லைட்டா இருக்கா ஸ்ட்ராங்கா இருக்கான்னு நான் பார்த்துட்டு போறேன்.
பாத்துட்டு கண்டிப்பா போயிடணும்.
கண்டிப்பா போயிடுறேன்ப்பா, சந்தேகப்படாத.
ஐயா, சும்மா போற எறும்பு பூச்சி என் காதுல விட்டுக்கிற மாதிரி இருக்குதா.
டன் டன், நான் டீ எடுத்துட்டு வந்துட்டேன், டீ எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதுக்குள்ள டீயா? ஐயோ ஐயோ, என்னம்மா இவ்வளவு ஃபாஸ்டா இருக்க?
நீ கம்முன்னு இரு, நான் டீ குடிக்கிறேன், குடி டீயா.
டன் டன்.
அப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப திக்கா போட்டிருக்காங்கப்பா.
பெருப்பேத்திரியா பெருப்பேத்திரியா, அவனுக்கு மட்டும் பால் டீ, எனக்கு பழைய டீ.
லூசு பையில, அதுவும் டீ தான் இதுவும் டீ தான், வாயில போட்டுக்க.
எத்த இத்த எத்து அவன் ஆயில் போட்டுக்குவான். நானே
உன் கூட வாழ்றதெல்லாம் நீ வேஸ்ட்டுமா. நீ என்ன பண்ற, இவன் கூட கோச்சிக்கினா அப்படிக்கா சுத்தின்னு என் வீட்டுக்கு வந்துடு, சரியா?
சரிங்க.
என்ன சரிங்க, போடி உள்ள உள்ள போடி, உள்ள போடி, உள்ள போடி, போடி உள்ள.
எனக்கு ஒரு டீ ஸ்ட்ராங்கா கிடைக்குமா?
யோ கரிக பாரு, கரிக பாரு, போடா போ, படிக்க போ.
அப்படியே ஒரு ஸ்லேட்டு ஒரு டம்ளர் ஆச்சு போடாப்பா.
வைத்தியத்துல கொட்டி நான் கொஞ்ச நேரத்துல ஐயோ ஐயோ இனிமேட்டு கேட்டாடி உட்காந்துடா எப்போ.